द्रवन्तो राजो वरुणा द्रवं देवो बृहस्पतः द्रवन्त इन्द्रस्वदः राष्ट्रं धारयतानुरुदम्।
Hi hello friend, welcome back my channel. இன்றைக்கி நாம் எதை பற்றின வீடியோஸ் நான் போட போகிறேன்னா, என்னுடைய சப்ஸ்கிரைபர் சரி, நான் லைவில் வந்தால் நிறைய பேர் வந்து என்னை கேட்க கேட்குற ஒரே விஷயம், ஹோம் டூர் போடுங்க, ஹோம் டூர் போடுங்க, ஹோம் டூர் போடுங்கன்ட்டு நிறைய பேர் என்னை கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக இது வந்து என்னுடைய எங்களுடைய எங்கள் வீட்டை நான் ஹோம் டூர் போடல, அம்மா வீட்டை நான் ஹோம் டூர் போடுறேன். ஏன்னா வந்து என்னை பற்றி சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க, என்னை பற்றி சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது, ஓகேங்களா? என்னை பற்றி இந்த லைவில் வரவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டத்தைனா நான் ஒன்றும் அந்த அளவுக்கு அனுபவிக்கல. ஆனால் எங்கள் அம்மாவை பற்றி சொல்லணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ வந்து நாங்கள் வந்து ரெண்ட்டுக்கு இருக்கிறோம் சென்னையில், சரிங்களா? ஸோ அதை பற்றி சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. ஆனால் நான் வந்து எங்கள் அம்மாவை பற்றி சொல்கிறதுக்கும் எங்கள் அம்மாவோடைய வீடு பற்றி ஹோம் டூர் போடுறதுக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப சொல்லணும்னு விருப்பம் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து சொல்கிறேன், டூருன்றது வந்து கீழே இருக்கிற வீட்டை போடல, இப்போ நாங்கள் புதுசாக வீடு எழுப்பியிருக்கோம். ஸோ அந்த வீட்டை தான் நான் ஹோம் டூர் காமிக்க போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது தாங்க என்ட்ரன்ஸு. இங்கே பாருங்கள், இது நம்மளுடைய வீடு, கீழ் வீடு. கீழே இருந்து சைட்லேயே ஒரு படிக்கட்டு இருக்கும். இது அப்படியே மேலே ஏறுற படிக்கட்டுங்க. இந்த படிக்கட்டுக்கு மேலே போனால் தான் மேல் வீடு, மூணு வீடுன்னு சொன்னாங்கல்ல, அது இருக்கும். ஓகேங்களா? இது பாருங்கள், இப்படி தாங்க இருக்கும் என்ட்ரன்ஸு. இன்னும் வந்து சைடில் கம்பி போடலை, இனிமேல் தான் நடந்துக்கிட்டு இருக்கு வேலை. இப்போ வாங்க பார்க்கலாம், சரிங்களா?
வாங்க நம்ம வீட்டை விசிட் பண்ணலாம். இல்லை, இதுதாங்க ஹால், பார்த்துக்கோங்க. இதுதான் ஹால், சரிங்களா? இப்படிதான் இருக்கும் ஹாலு, ஓகேங்களா? இங்கே வந்து டிவி அந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த இடத்துல வந்து இந்த சைடில் ஒரு ரூம் இருக்கு, ஹால் பக்கத்தில் இந்த ரூமு. எப்போ பாரு எங்கள் வீட்டில் இந்த கார்பெண்டர் வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்கும் போல், சவுண்ட் கேட்டுக்கிட்டே இருக்கு. இந்த இந்த ரூமு இந்த ரூம் இது வந்து பெட்ரூமுங்க. பெட்ரூமு பெட்ரூமில் ஒரு ஸ்லாப் ஒன்று இருக்குது, ஓகேங்களா? அப்படிங்களா? இது வந்து சாமி ரூமு. இது வந்து சாமி ரூமு. அப்படியே சாமி ரூம் பக்கத்தில் இப்படி வந்தோம்னா பாருங்க, இந்த இது அப்படியே கிச்சன். இது அப்படியே கிச்சன். கிச்சன் பக்கத்தில் ஒரு ஸ்லாப் ஒன்று இருக்குது, பார்த்துக்கோங்க. கிச்சனுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே வந்து அட்டாச்சு பாத்ரூம்.
அவ்வளோதாங்க. இது அப்படியே இந்த வீடு இது அப்படியே எவ்வளோனா நாற்பதாயிரம் அட்வான்ஸு, வாடகை வந்து நாலாயிரம் ரூபாய். ஓகேங்களா? இதுவே சென்னையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சவுண்டு வேற ஒன்றும் கேட்க மாட்டேங்குதுங்க. இதுவே சென்னையாக இருந்துச்சுன்னா என்னவா இருக்குன்னா பதினஞ்சாயிரம் வாடகை, அட்வான்ஸ் வந்து கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு எழுபதாயிரம் கிட்ட கேட்பாங்க. ஏன்னா நான் சென்னையில் தான் இருக்கேன், அதனால எனக்கு தெரியும். இது அப்படியே ஒரு ரூமுங்க. ஓகேங்களா? டோட்டலாக வந்து ஒரு மூ மூணு மூணு ரூம் வந்து எழுப்பியிருக்கோம். இதில் வந்து இது ஃபஸ்ட்டு வீடு காமிச்சிட்டேன், செகண்ட் வீடு காமிக்கிறேன் வாங்க. இந்த படிக்கட்டுலேருந்து இப்படியே வந்தோம்னா இப்படி ஒரு சந்து இருக்கும், இப்படி ஒரு சந்து இருக்கும். இந்த சந்து அப்படியே நேராக போக வேண்டியதுதான். நேராக வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு எடுத்ததுமே இங்கே ஒரு வீடு இருக்குங்க. இது தாங்க செகண்ட் வீடு. இது கொஞ்சம் சின்னதாக இருக்கும். எதுக்கும் கதவு இன்னும் போடலை, வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. கதவும் ஒயரிங்கும் இன்னும் போடலை. ஓகேங்களா? இது வந்து இதுதாங்க உள்ள என்ட்ரன்ஸ் வந்தோடனே இது மினி சின்னதாக ஒரு ஹால் மாதிரி இருக்கும், சின்னதாக தான் இருக்கும் ஹால். ஓகேங்களா? ஹால்லேயே கிச்சன் கூட வச்சுக்கலாம். நம்ம சிங்க்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. இது கிச்சனாகவே நம்ம வச்சுக்கலாம். கிச்சன் வச்சுட்டு இது வந்து இது சாமி ரூமு. இப்படி உள்ள வாங்க. இது பெட்ரூமுங்க. இது பெட்ரூமு. இது பெட்ரூம் பக்கத்தில் ஸ்லாப்பு, இந்த இடத்துல டிவி அந்த மாதிரி அட்டாச் பண்ணிக்கலாம். இது அட்டாச்சு பாத்ரூம். அங்கே பாருங்க, இது அட்டாச்சு பாத்ரூமு. இது வந்து சின்னதாக தாங்க இருக்கும் இந்த ரூமு. இதுக்கு எவ்வளோ வாடகைனா மூவாயிரம் ரூபாய் வாடகை, முப்பதாயிரம் அட்வான்ஸ். ஓகேங்களா? இன்னொரு வீடு காமிக்கிறேன் வாங்க. இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்குங்க, இதுக்கு ஒர்க் பெண்டிங் இருக்குது. இந்த வீடு முடிச்சா ஒரு கொஞ்சம் இதுலேயே இதுதாங்க வாசல், அறிவுகால். இது மூணாவது வீடுங்க. இது அறிவுகால். இது உள்ள என்ட்ரன்ஸ் நுழைஞ்ச உடனே இங்கே டிவி ஸ்டாண்டு, உள்ளே நுழைஞ்ச உடனே இங்கே டிவி ஸ்டாண்டு இருக்கும். நம்ம சந்து வந்தோம்ல, அந்த சந்துக்கு நேராக இது வந்து கரெக்டாக வந்து ஸ்ட்ரைட்டாக வீடு. ஓகேங்களா? இது வந்து டிவி ஸ்டாண்டு. இது இந்த ச இந்த சைடு வந்தோம்னா இங்கே ஒரு ரூம், இங்கே ஒரு ஹால் இருக்கும் பெருசாக. இதுதான் இது வந்து பெட்ரூம் மாரி வச்சுக்கலாம். ஹால் நல்லா பெருசாக இருக்குது. அதுக்கப்புறமா உள்ள இங்கே வந்தோம்னா இது கிச்சன். இது கிச்சன் பார்த்துக்குங்க. இது கிச்சன். இந்த சைடில் கிச்சனு, இந்த சைடில் ஒரு ஸ்லாப் இருக்குது, ஸ்லாப் இருக்குது. இங்கே வந்து சாமி ரூமு, சாமி ரூம் வச்சாலும் வச்சுக்கலாம். அது நம்மளுடைய விருப்பம், விருப்பத்தை பற்றி இருக்குது. ஓகேங்களா? இதுக்கு இதுக்கு பக்கத்துலேயே ஒரு அட்டாச்சு பாத்ரூம்.
அப்படியே இங்கே ரொட்டேட் பண்ணிங்கன்னா பக்கத்துலேயே கொஞ்சம் இப்படி பண்ணிங்கன்னா இது பால்கனிங்க. பால்கனிலேருந்து ஒரு பார்க்கு மாரி சூப்பரான ஒரு இடம் இருக்கும், நல்லா பார்த்து ரசிக்கலாம். பார்க் கட்டு வாங்க. இங்கே ஈவினிங் டைம்லேயே அங்கே உட்காந்துக்கிட்டு நல்லா ரசிக்கலாம். ஓகேங்களா? இந்த இந்த ரூம் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதுக்கு வாடகை எவ்வளோன்னா நாற்பதாயிரம் அட்வான்ஸு, நாலாயிரம் வாடகைங்க. ஓகேங்களா? இந்த வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்றது எங்களுக்கு தான் தெரியும். நான் வந்து கீழ் வீடு பற்றி பேசலை, மேல் வீடு பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து நான் வீடை பற்றி முழுக்க முழுக்க வீடை பற்றி தான் இப்போ வீடை தான் காமிச்சிருக்கேன். இந்த வீடு கட்டி முடிக்கிறதுக்கு எங்கள் வீட்டில், அதாவது எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் சேர்ந்து யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல், சொந்த பந்தம் இருந்தும் யாரும் இல்லாத மாதிரி, அதுக்கே லவ் பண்ணி மேரேஜ் பண்ணல, அரேஞ்ச் பண்ணி தான் மேரேஜ் பண்ணாங்க. சொந்தங்கள் ஏமாற்றம் அதிகம், அம்மா அப்பா ஏமாற்றம் அதிகம், இந்தமாரி நிறையா ஏமாற்றம் ஏமாற்றம் நிறைய தோல்வி அடைஞ்சி அதுக்கப்புறமா தாங்க இப்போ இந்த வீடு கட்டி முடித்து எங்கள் அம்மாவுடைய ட்ரீமை வந்து நிறைவேறிருக்காங்க நிறைவேறிருக்கு. இந்த இந்த கனவு நிறைவேறத்துக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சுங்க. சரிங்களா? முப்பத்தி மூணு வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ரொம்ப அடிபட்டாங்க. இதை பற்றி நான் ஒரு வீடியோ உங்களுக்கு தனியாகவே மேக் பண்ணி போடுறேன். இப்போ வீடு மட்டும்தான் நான் போட்டிருக்கேன், வீடு சம்மந்தப்பட்டதை மட்டும்தான் போட்டிருக்கேன். அடுத்த வீடியோ வந்து எங்கள் அம்மாவுடைய என்ன சொல்கிறது, எங்கள் அம்மா வந்து யா எப்படி ஏமாந்தாங்க, யார் யாருன்னா ஏமாத்துனாங்க, சொந்த அம்மா அப்பா இருந்தும் அவங்க ஏன் இந்த அளவுக்கு கஷ்டப்படணும், எல்லாமே வந்து அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஆனால் நான் வந்து எங்கள் அம்மா அப்பா நான் கஷ்டப்படலைங்க. ஆனால் எங்கள் அம்மா அப்பாவுடைய கதையெல்லாம் கேட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். மெயினாக இந்த விஷயங்கள் வந்து சொந்த பந்தம் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஓகேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்ங்க. நெக்ஸ்ட் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்களா?